ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சோனியோட ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிஸ்டத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு ஆன்லைன்லையும் சரி ஆஃப்லைன்லையும் சரி சோனியில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு சவுண்ட் பாக்ஸ் இதில் தாங்க கிடைக்குது. சவுண்ட் பாக்ஸ்லனா நமக்கு வந்து முன்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் வந்து நமக்கு சென்டரில் வந்து சென்டர் ஸ்பீக்கருக்கும் சைடில் ரெண்டு வந்து நமக்கு ஃப்ரெண்டோட ரெண்டு ஸ்பீக்கர் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அது போக ரெண்டு சரௌண்ட் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க, ஒரு ஊஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் வந்து ஃபீல் வந்து நமக்கு வந்து என்ஜாய் பண்ண முடியாதுங்க. நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கு தெரியுமா? நம்ம தேட்டரில் போய் பார்ப்போம் பார்த்தீங்களா, வாய்ஸ் மட்டும் முன்னாடி கேட்கணும், மியூசிக் எஃபெக்ட் அந்த இது எல்லாமே நமக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஸ்பீக்கரில் கேட்கணும். அது போக பின்னாடி சரௌண்ட் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து எப்பயாச்சும் தான் சவுண்டு கேட்கும், எப்பயுமே சவுண்டு கேட்காது. திடீர்னு ஏதோ கண்ணாடி கிளாஸ் உடையிறது, பஸ்ஸோட ஹார்ன் சவுண்டு கேட்குறது, தூரத்துலேருந்து யாரோ கூப்பிடுறது, அந்த மாதிரி சவுண்டு மட்டும்தான் சவு சரௌண்ட் சவுண்டில் வந்து கேட்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்றில் பார்க்கறதுக்கு வந்து நல்லா நல்லா ஃபீலாக இருக்கும். ஆனால் இப்போ வர ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சவுண்ட் பாக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு முன்னாடியே செட் பண்ணி வச்சுட்டு சரௌண்ட் ஸ்பீக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவு ஃபீல் வந்து என்ஜாய் பண்ண முடியாது. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சூப்பர் ஐட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம சோனியில் B D V E ஆறாயிரத்தி நூறு அந்த மாடல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன்லையும் சரி ஆஃப்லைன்லையும் சரி எங்கேயுமே கிடைக்காதுங்க. லோக்கல் எங்கேயுமே கிடைக்காது, இந்தியாவில் நமக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். மூணு வருஷத்துக்கு முன்னாடியுமே நமக்கு இந்தியாவில் வந்து கிடைக்கலைங்க. இது வந்து நம்ம வெளிநாட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போ வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பீக்கரோட யூசர் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன சப்போர்ட் இருக்குது, வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் எப்படி எடுக்கிறது, இதில் வந்து டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் இருக்கா, ஹெச்டிஆர் மாஸ்டர் இருக்கா, டிடிஎஸ் எஃபெக்ட் இருக்கா, இது போக இன்னும் வேறு என்னென்ன சவுண்ட் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்பீக்கர் உங்களுக்கு தேவைன்னா இதை வந்து நீங்கள் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸ் தாங்க நம்ம ஸ்பீக்கரோட பாக்ஸு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து சோனியோட B D V E ஆறாயிரத்தி நூறுங்க. இதோட நேம் பார்த்தீங்கன்னா Blu-ray disc D V D home theatre சிஸ்டம்ங்க. இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ளூரே த்ரீ டி எஃபெக்ட் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு மழை பெஞ்சிச்சுன்னா, மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே மழை பெய்யுற மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் கேட்கும். அதான் த்ரீ டி எஃபெக்ட். அந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து இந்த ஸ்பீக்கரில் இருக்குங்க. அது போக உங்களுக்கு Bluetooth இருக்குது, ஒய்ஃபை இருக்குது, டிவிடி ஆம்னி பிளே இருக்குது. அதாவது நீங்கள் டிவிடி போட்டு படம் பார்த்துக்கலாம்.
அது போக ஒன் டச் லிஸ்டன் ப்ளூடூத் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒன் டச்லேயே வந்து ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. இதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸுங்க. வந்து powerful five point one channel surround sound இருக்குங்க. இதில் வந்து ரெண்டு மைக் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரெண்டு வாய்ஸ் மைக் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன சவுண்ட் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து காம்பேக்ட் டிஸ்க் டிஜிட்டல் ஆடியோன்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. அது போக இதில் வந்து டால்பி ட்ரூ ஹெச்டி இருக்குங்க. அது போக உங்களுக்கு டிடிஎஸ் எஃபெக்ட் இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் சொல்லியிருந்தோம்ல, இது வந்து நம்ம வந்து வெளிநாட்டில் இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்னு. அதனால நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்த அந்த செக்யூரிட்டி செக்குங்க. இது வந்து நம்ம உடைய இது வந்து நம்ம உடையாமல் கொண்டு வரணும். அதனால உடையாமல் கொண்டு வரதுக்கு வந்து அந்த அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. ஓகேங்க, நமக்கு வந்து பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருந்துச்சுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இதாங்க நமக்கு பாக்ஸ்குள்ளே இருந்துச்சு. இது இது கூட வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு மேனுவல் புக்கு இருந்துச்சுங்க. அந்த மேனுவல் புக் வந்து நம்ம வந்து தொலைச்சிட்டோம். நம்ம வந்து மூணு இயர் மூணு வருஷம் ஆச்சு, அதனால வந்து நம்ம வந்து தொலைச்சிட்டோம். ஓகேங்களா? இது கூட வந்து என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஊஃபர் ஒன்று வருதுங்க. அது போக ஆம்பிளிஃபையர், அதாவது ஏசி ரிசீவர் ஒன்று வருதுங்க. அது போக நமக்கு சென்ட்ரு ஸ்பீக்கரு, அது போக நமக்கு ரிமோட்டு, அது போக நமக்கு ஃப்ரண்ட்டு ரைட்டு, ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு, அது போக சரௌண்டு ரைட்டு, சரௌண்டு லெஃப்ட்டு, அது போக நமக்கு வந்து டவர் ஸ்பீக்கர் மாதிரி கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க, நாலு ஸ்டாண்டு. ஓகேங்களா? இதை வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு வந்து இப்போ கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எப்படி கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்பீக்கர் எடுத்துக்கணுங்க. ஸ்பீக்கர் எடுத்துட்டு இந்த வயரை வந்து நம்ம ஸ்டாண்டுக்குள்ளே வந்து விடணும். அதாவது நமக்கு இங்கே பாருங்க, இதுதான் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டில் வந்து நமக்கு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இந்த சைடில் வந்து ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஹோல்ஸ்குள்ளே தான் நம்ம வயரை வந்து உள்ளே வந்து பிளக்கின் பண்ணணும். இந்த வயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருப்பாங்கங்க. கொடுத்து இதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் வந்து பிளக்கின் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கும் ஒவ்வொரு கலரில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஆம்பிளி பிளேயர் வந்து ஏசி ரிசீவர் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருலையும் ஒன்று ஒன்று கலர் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்து நமக்கு வந்து அந்த வயருக்கு வந்து பத்தலை, ஃபிட்டிங் நம்ம அங்கங்கே வைக்கிறதுக்கு வந்து வயருக்கு வந்து பத்தலை. அதனால அந்த வயருக்கு வந்து கட் பண்ணிட்டு நமக்கு எங்கெங்கே தேவையோ அங்கங்கே செட் பண்ணிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம், கனெக்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த வயர் வந்து நம்ம வந்து கட் பண்ணலாம். இதில் வந்து எந்த இஷ்யூ கிடையாது. நமக்கு குவாலிட்டி வந்து எதுவும் சேஞ்ச் ஆகாது. ஒரிஜினல் குவாலிட்டி அப்படியே நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை வந்து உள்ளுக்குள்ள வந்து விட்டு நம்ம வந்து வயர் வந்து வெளியே எடுத்துக்கலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயர் வந்து வெளியே எடுத்தாச்சுங்க. இந்த நம்ம டவர் ஸ்பீக்கருக்கு வந்து இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வந்து ஸ்டாண்டை கழட்டி வச்சிட்டோம். ஸ்பீக்கர் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால ஃபுல்லாக துரு பிடிச்சி போச்சு. நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, ஃபுல்லாக துரு பிடிச்சி போச்சு. ஓகேங்களா? இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம வந்து வெளியே எடுத்தாச்சு. நீங்கள் வந்து வயரை ஃபுல்லாக உள்ளே விட்டதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அவங்க வந்து பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஸ்டாண்டு பின்னு மாதிரி. இதை வந்து நீங்கள் அப்படியே இப்படி உள்ளே வச்சு இப்படி கனெக்ட் பண்ணால் மட்டும் போதும். இப்படி கனெக்ட் பண்ணால் மட்டும் போதும். எந்த ஸ்க்ரூ எதுவுமே நீங்கள் போட தேவையில்லைங்க. சும்மா இப்படி நம்ம நிற்க வச்சாலே போதும். சும்மா இப்படி நம்ம நிற்க வச்சாலே போதும். நம்மளுக்கு வந்து டவர் ஸ்பீக்கர் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? நீங்களே பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆம்பிளி பிளேயர், அதாவது ஏசி ரிசீவில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இதில் வந்து காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்டோட ரைட்டு, நான் சொன்னேன்ல உங்களுக்கு வந்து கலர் கலராக கொடுத்துருப்பாங்கன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்டோட ரைட்டுக்கு வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஸ்பீக்கர்லுமே உங்களுக்கு அந்த வயரில் வந்து வயர் ரெண்டில் வந்து ரெட் கலரில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது, நீங்கள் வந்து மாற்றி எதுவும் கனெக்ட் பண்ணிக்கக்கூடாது. அதாவது சரௌண்டோட ரைட்டை வந்து இங்கே இதில் கனெக்ட் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கலரில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து கலர் கரெக்டாக வந்து பிளக்இன் பண்ணணும்னு சொல்லி கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரெண்டோட ரைட் வந்து ரெட் கலரு, ஃப்ரெண்டோட லெஃப்ட் வந்து ஒயிட் கலரு, சப் சப்வூஃபர் வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ கலரு, சென்டர் ஸ்பீக்கர் வந்து க்ரீன் கலரு, சர சரண்டோட ரைட் வந்து உங்களுக்கு வந்து ஆஷ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரண்டோட லெஃப்ட் வந்து ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுற மெத்தடு. இது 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 வந்து யாருனாலும் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆப்டிக்கல் போட்டுக்குங்க. இது வந்து டிவியில் இருந்தோ இல்லை அது இல்லாட்டி நீங்கள் Android box, fire fire T V இந்த மாதிரி எது வச்சிருந்தாலுமே அதில் வந்து ஆப்டிக்கல் போட்டு எடுத்துக்கிட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஆப்டிக்கல் போர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து போக இதில் வந்து லேண்ட்லைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக H D M I board ஒன்று கொடுத்துருக்காங்க. H D M I போர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஆர்சி சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. அப்படின்னா தான் இது வந்து ஆடியோ வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால ஏஆர்சி சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பழைய காலத்து அந்த ஆடியோ இன் இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்துருக்காங்க. ரைட்டும் லெஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து ஒரு எஃப்எம் கொடுத்துருக்காங்க. எஃப்எம்மே நீங்கள் டியூன் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? எஃப்எம் கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம ஓவரால் நம்ம வந்து ஏசி ரிசீவ்ல வந்து பின்னாடி உள்ள போர்ட் வந்து இதாங்க நமக்கு. அது போக உங்களுக்கு இங்கே மேலேயுமே என்னென்ன எஃபெக்ட் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டிவிடி பிளேயர் நம்ம வந்து போட்டுக்கலாம். அது போக ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது, டால்பி ட்ரூ ஹெச்டி இருக்குது, அது போக டிடிஎஸ் எஃபெக்ட் இருக்குது, டிடிஎஸ்லேயே ஹெச்டி எஃபெக்ட் இருக்குது. ஓகேங்களா? அது போக நமக்கு மேலே வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து சோனின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு வந்து இங்கே வந்து பின்னு கொடுத்துருக்காங்க, பட்டன் கொடுத்துருக்காங்க. அதாவது வால்யூம் கூட்டுறது, வால்யூம் கம்மி பண்ணுறது, அது போக பாட்டு சேஞ்ச் பண்ணுறது, அது போக ஸ்டாப் பண்ணுறது, அடுத்து ஃபார்வர்டில் மூவ் பண்ணுறது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த ஏசி ரிசீவரில் ஃப்ரண்டில் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உங்களுக்கு பவர் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுற பட்டன் கொடுத்துருக்காங்க. அது போக இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவிடி பிளேயருங்க. நம்ம வந்து ரிமோட்டில் வந்து ஓப்பன் பண்ணால் இது வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நம்ம கேசட் போட்டுக்கலாம். அந்த அந்த இது கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மைக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு மைக் ஒன்று மைக் டூன்னு சொல்லி அந்த போர்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வாய்ஸில் மைக் பேசணும், அந்த மைக் பேசுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு U S B போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பென்ட்ரைவில் பாட்டு மூவி இந்த மாதிரி பார்க்கணுன்னா இதுலேயே நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு U S B board ஒன்று கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஏசி ரிசீவில் வந்து கனெக்ட் பண்ண போகங்க. கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் மாற்றி கனெக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து சரௌண்டு வந்து லெஃப்ட்டு, இது வந்து சரௌண்ட் லெஃப்ட், இந்த மாதிரி உங்களுக்கு நாலு அஞ்சு ஸ்பீக்கருமே கொடுத்துருப்பாங்க. அது போக உங்களுக்கு வயர் ரெண்டுலையுமே வந்து உங்களுக்கு வந்து கலர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதை வந்து மாற்றி கனெக்ட் பண்ணுற சான்ஸே கிடையாது. நமக்கு வந்து இந்த ஸ்பீக்கரில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சென்டரில் வந்து ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு டியூனர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏ ஹோல்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்கங்க. இதான் கொடுத்துருக்காங்க. நமக்கு நாலு ஸ்பீக்கர்லுமே இதே மெத்தடில் தான் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் செட் பண்ணியாச்சு. நம்ம வந்து அந்த டவர் ஸ்பீக்கரோட ஸ்டாண்டை கழட்டி வச்சாச்சு. கழட்டி வச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த ஸ்பீக்கரை மட்டும் நான் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரைட்டு, இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, அது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சரௌண்டு லெஃப்ட்டு, இது சரௌண்டு ரைட்டு. ஓகேங்களா? நாலு செட் பண்ணியாச்சு. நமக்கு சென்டர் ஸ்பீக்கர் எங்கே வச்சுக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்டர் ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே இருக்குங்க. இதுதான் சென்டர் ஸ்பீக்கரு. ஊஃபர் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட்டிலுக்கு அடியில் வச்சு செட் பண்ணி வச்சுக்கோங்க ஊஃபர் வந்து. அப்போ தான் நமக்கு வந்து பேஸ் எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால கட்டிலுக்கு அடியில் வந்து ஊஃபர் வந்து செட் பண்ணியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து டால்பி சவுண்டோட ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சவுண்ட் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்பீக்கரில் வந்து எப்படி கேட்குதுன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க. முடிஞ்சால் ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து கிளியராக வந்து கேட்கும். ஓகேங்களா? அப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ சாங் ஒன்று ப்ளே பண்ணி காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் குவாலிட்டியில் டால்பி டிஜிட்டல் ப்ளஸில் டிடிஎஸ் எஃப்ஐலலாம் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோ சாங்லாம் எங்கே டவுன்லோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டில் கொடுக்குறேன், இல்லைன்னா கமெண்ட்ஸ்லேயும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ சாங் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இது ஃபுல்லாமே நம்ம வந்து ஹார்ட் டிஸ்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு தேவையானப்ப நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். எல்லாமே இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்று Dolby digital plus, D T S effect, D T S H D மா அந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாங்கை ஒன்று வந்து நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. வீடியோ சாங் வந்து நம்மளால் அதிக நேரம் ப்ளே பண்ண முடியாது. ஒரு அஞ்சு அஞ்சு செகண்ட் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். சவுண்ட் எஃபெக்ட் எப்படி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ஒவ்வொரு வீடியோ சாங்க்கு நடுவுலையும் நம்ம பேசணுங்க. பேசாமல் நம்ம வீடியோ சாங் மட்டும் ப்ளே பண்ணால் நம்ம சேனலுக்கு வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் ஆகும். அதனால கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நீங்கள் வந்து சவுண்ட் எஃபெக்ட் வந்து கேட்டிருப்பீங்க. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு தெரியல. நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு எப்படி கேட்டுச்சுன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தமிழ் மூவி வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். இதுவுமே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறது தான். இது வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து நம்ம சொன்னால் நம்ம சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்து வருங்க. அதனால் அதை வந்து நான் சொல்லலை. நீங்கள் வேணால் இதில் கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு வந்து நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி சொல்லித்தரேன். இது ஃபுல்லாக நம்ம வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று குவாலிட்டியில் தாங்க டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஃபுல்லாமே படம் தான். நம்ம வந்து ஃபுல்லாக படம் தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லாமே four K quality. Four K குவாலிட்டியில் இங்கே பார்த்துங்க எத்தனை ஜிபியில் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபோர் கே குவாலிட்டி வந்து நமக்கு வந்து எவ்வளோ ஜிபின்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு படமும் இதெல்லாம் பாருங்கள், இருபத்தஞ்சி ஜிபிங்க இந்த படம்லாம், பதினெட்டு ஜிபி, முப்பத்தி ரெண்டு ஜிபி. இந்த மாதிரி நம்ம டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரிஜினல் சவுண்ட் எஃபெக்ட் வந்து நம்ம நமக்கு வந்து கிடைக்கும் ஃபைவ் பாயிண்ட் ஒன் குவாலிட்டியில். இது பார்த்தீங்களா ஃபோர் கே டால்பி ஒர்க்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஒரிஜினல் சவுண்ட் எஃபெக்டோடு நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ தான் நம்ம வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்று வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். சும்மா படம் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்ட மாட்டேங்க. முன்னாடி வந்து டைட்டில் கார்டு மட்டும் ப்ளே பண்ணி காட்டுறேன். படம் ஃபுல்லாக ப்ளே பண்ணால் நமக்கு வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். உங்களுக்கு டைட்டில் கார்டு மட்டும் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வந்து உங்களுக்கு அடுத்த படம் ஒரு படம் ப்ளே பண்ணி காட்டுறேன். டைட்டில் கார்டு மட்டும் தாங்க காட்ட முடியும், நம்மளால் ஃபுல் படம் காட்ட முடியாதுங்க.
இப்போ நம்ம பார்த்த குருவி படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஎஸ் எஃபெக்ட்டுங்க. டிடிஎஸ் எஃபெக்டில் ஹை குவாலிட்டி சவுண்டுங்க அது வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்பீக்கர் எப்படி வந்து ஆன்லைனில் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ Sony B D V அந்த நம்ம மாடல் வந்து டைப் பண்ணுவோம். Sony B D V E ஆறாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இது வந்து அமேசானில் வந்து இருக்குங்க. அமேசானில் வந்து அப்போக்கப்போ நமக்கு கிடைக்கும், அவைலபிளாக வரும். இப்போ வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. எப்பயாச்சும் ஒரு டைம் நமக்கு வந்து அவைலபிளாக கிடைக்கும். அமேசான்லையும் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்லையும் கிடைக்குங்க. நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? இப்போ வந்து அமேசானில் வந்து கரண்ட்லி அன்அவைலபிள்னு சொல்லி வந்துருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா இந்த டூ டுவெண்ட்டி எலக்ட்ரானிக்ஸ்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா ஆட்டோ கார்டுன்னு பார்த்தீங்களா, இதை வந்து ஆட்டோ கார்டு கொடுத்துக்கோங்க. நமக்கு வந்து அடுத்து வந்து கார்டுக்குள்ளே போகும். செக் அவுட் கொடுங்க. இப்போ வந்து மேலே வந்து இந்த செக் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செக் அவுட் கொடுங்க. ஓகே, நமக்கு செக் அவுட் ஆயிடுச்சு. இதோட ஸ்பீக்கர் ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி டாலருங்க. அப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி டாலர்னா இன்னைக்கு மதிப்புக்கு வந்து நமக்கு டாலருக்கு வந்து எண்பத்தஞ்சு ரூபான்னு வச்சுக்கலாம். எண்பத்தஞ்சு இன்டூ சிக்ஸ் ஃபிஃப்டின்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தையாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் கிட்ட வருதுங்க. இது நம்ம இந்தியாவில் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் வந்து நம்ம பதினேழுலேருந்து ஒரு முப்பதுக்குள்ளே வாங்கலாங்க. ஒவ்வொரு வெப்சைட்டில் ஒவ்வொரு மாதிரி போ விலை போட்டிருப்பாங்க. பதினேழுலேருந்து முப்பதுக்குள்ளே வாங்கலாம். நம்ம வந்து ஸ்ரீலங்காவில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். இது வந்து ஸ்ரீலங்காலுமே அவைலபிள் இல்லை. இது வந்து மலேசியாவில் தயாரித்து மலேசியாவிலேருந்து நமக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்துச்சு. ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம நம்ம கையில் கொடுத்தாங்க. நம்ம அங்கேருந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வந்தோங்க. அப்போ நம்ம வாங்கும்போது இதோட விலை பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா மணிக்கு ரெண்டு லட்சத்துக்கு வாங்கினோங்க. அதாவது ஸ்ரீலங்கா மணிக்கு ரெண்டு லட்சம்னா இந்தியா காசுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதுக்குள்ள அப்போ அப்போ உள்ள மதிப்புக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பதுக்குள்ள வாங்கினோங்க. ஓகேவா? இப்போ வந்து அவ்வளோதாங்க. நம்ம வந்து பே வித் கிரெடிட் கார்டு கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் லோட் ஆகிக்கிட்டே இருக்குங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகே, நமக்கு வந்து லோடாகி முடிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் அட்ரஸ் எல்லாம் ஃபில் பண்ணணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடி இதில் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து உங்கள் மெயில் ஐடி போட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் ஃபஸ்ட் நேமு, அடுத்து உங்கள் லாஸ்ட் நேமு, அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர், ஏதாச்சும் ஃபோன் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பரு, உங்கள் அப்பா நம்பர் இல்லாட்டி உங்கள் அப்பா அம்மா நம்பர் யாரையாச்சும் கொடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ட்ரி கேட்டிருக்காங்க. கண்ட்ரி இதை வந்து மெயினாக நம்ம வந்து இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்தியாவை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் ஸ்ட்ரீட் நேமு, உங்கள் வீட்டோட அட்ரஸ்ஸு, உங்கள் டோர் நம்பரு, உங்கள் தெரு நம்பர் எல்லாத்தையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. சிட்டி, உங்கள் நீ நீங்கள் எந்த சிட்டியோ அதை போட்டுக்கோங்க. ஸ்டேட் போட்டுக்கோங்க. உங்கள் பின்கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. நீங்கள் ஃபுல்லாக அட்ரஸை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சக்கப்புறம் இது வந்து நம்ம வந்து கிரெடிட் கார்டில் மட்டும்தாங்க வாங்க முடியும். அதனால உங்கள் கிரெடிட் கார்டு நம்பர் இங்கே வந்து போட்டுக்கோங்க. அது போக இங்கே மந்த்து இயர் போட்டுக்கோங்க. சிவிவி கார்டும் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்கிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ் டாலர் போட்டிருக்காங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு டாலர் போட்டிருக்காங்க. இது ரொம்ப அநியாயம் தாங்க. டூ சிக்ஸ்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வருதுன்னா மொத்தம் தொள்ளாயிரத்தி பதினாலு டாலர். தொள்ளாயிரத்தி பதினாலு டாலருக்கு எண்பத்தஞ்சு ரூபா அப்படி பார்த்தோன்னா எழுபத்தேழாயிரம் ரூபா வருதுங்க. எழுபத்தேழாயிரம் ரூபா வருது. நம்ம நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்டீங்கன்னா பிளேஸ் ஆர்டர் கொடுத்துங்க, உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஒன் வீக்குள்ளே வந்து ஒன் ஒரு ஒன் வீக்லேருந்து ஒரு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து டெலிவரி ஆயிருங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேட் ரொம்ப அதிகமாக தெரியுதுங்க. நீங்கள் வந்து இதில் வாங்குறத காட்டிலும் நீங்கள் அமேசான்லையும் ஃப்ளிப்கார்ட்லையும் அப்போக்கப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. செக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து அவைலபிள் வந்து கிடைக்குதுங்க, அடிக்கடி கிடைக்குதுங்க. அதில் அதில் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து லோக்கல் ஷாப்பில் செகண்ட் ஹேண்டில் இந்த ஸ்பீக்கர் வந்து வாங்கலாங்க. செகண்ட் ஹேண்டில் வந்து அதிகமாக இது வந்து கிடைக்குது. அதனால செகண்ட் ஹேண்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? இந்த இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.